இந்த நிமிஷம் நான் இவ்ளோ சந்தோஷமா இருக்கேனா அதுக்கு காரணமே நீங்க தான். சித்ரா, இப்ப சொல்ற, என் வயத்துல வளர்ற இந்த குழந்தை உங்களோட குழந்தை. அத பெத்து கொடுக்கறது மட்டும்தான் என் வேலை. எனக்கு அதுக்கு மேல எந்த உரிமையும் கிடையாது. எல்லா உரிமையும் உங்களுக்கு தான். நீங்க தான் அதுக்கு அம்மா. ஓகே? உங்க நல்ல குணத்துக்கு நான் கொடுக்க போற சின்ன பரிசு இந்த குழந்தைய பெத்து கொடுக்கறது மட்டும்தான். அதுக்கப்புறம் நீங்க தான் அந்த குழந்தைய வளர்க்க போறீங்க. ம்?
அக்கா, ஒரு குட் நியூஸ். கௌரிக்கு குழந்தை பிறந்துடுச்சான். ஆம்பளை குழந்தை. கௌரியும் குழந்தையும் நல்லா இருக்காங்களாக்கா?
சந்தோஷமா. காயத்ரியை கடவுள் தான் காப்பாத்திருக்காரு. அந்த ரஞ்சனி வந்துட்டு போனதுலேருந்து எனக்கு ஒரே குழப்பம். எப்படியோ எல்லாம் நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. காயத்ரி, நீ பழியிலேருந்து தப்பிச்சது உங்கள் அம்மா செஞ்ச புண்ணியந்தாம்மா. கௌரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை பிறந்திருக்கிறத என்னால் நம்பவே முடியலம்மா. அவளுக்கு நீ செஞ்ச தப்புக்கு பரிகாரமா மறுபடியும் நீ மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழணுமா.
அப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு? திடீர்னு இப்படி பேசுறீங்க? அவர் கூட போய் என்ன வாழ சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
கிருஷ்ணன் நிலைமையிலிருந்து இந்த விஷயத்தை என்னால் பார்க்க முடிஞ்சதுமா. அதான் அவர் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. இத்தனை நாள் வரைக்கும் உங்கள் அம்மாவை இழந்த துக்கத்தில் நானும் அவர் மேலே சேர்த்த வாரி இறச்சிக்கிட்டு தாம்மா இருந்தேன். ஆனால் சுதா என் கண்ணை திறந்துட்டாமா.
ஆமாக்கா, உனக்குள்ள இருக்கிற கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு நீயும் கிருஷ்ண மாமா பண்ண காரியத்தை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீனா அப்பா மாதிரி நீயும் தெளிவாயிடுவக்கா.
உன்னால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பண்ணி பாத்துட்டேன். இப்ப அப்பாவை தூண்டி விடுறியா?
ஏண்டி, உன் வாழ்க்கை நாசமா போயிடுச்சுன்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், அதையே உனக்கு புரிய மாட்டேங்குது.
அப்படி என்னக்கா என் வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு நினைக்கிற? என் கல்யாணம் நின்னு போச்சு, அவ்வளவுதானே? சரி, அப்படியே நீ எனக்காக போராடுறதாவே வச்சுக்கலாம். ஆனா அதுக்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிற? எனக்காக நீ போராடும் போது உனக்காக நான் அப்பாவை சரி பண்ண கூடாதாக்கா?
நீங்க ரெண்டு பேரும் என்னதான் சொன்னாலும் இனி ஒரு நிமிஷம் கூட என்னால அவர் கூட சேர்ந்து வாழ முடியாது. நான் வாழவும் மாட்டேன். அவர்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்க போறதுதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
அப்படி முடிவா பேசாதம்மா. நீ விவாகரத்து வாங்கிட்டு வீட்டில் இருந்தா நான் எந்த முகத்தோட உன் தங்கச்சிக்கு 4 இடத்துல மாப்பிள்ளை பார்க்க முடியும்? அதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா? விவாகரத்தெல்லாம் வாங்கினா உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது.
அப்பா, இதுக்கு மேலே உங்களுக்கு பாரமா இருக்க நான் விரும்பல. இத்தனை நாள் எனக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இனிமே நான் ஏதாவது ஹாஸ்டல்ல தங்கி என் டைவர்ஸ் வாங்கிக்கிறேன். என் வாழ்க்கைய ஏன் இஷ்டப்படி நான் வாழ்ந்துக்கிறேன். வரேன்.
ஏன்பா அக்காவை திட்டுறீங்க?
விடுமா, நான் அவளை திட்டலை. அவ தான் என்னை புரிஞ்சிக்காம ஹாஸ்டலுக்கு போகணுங்கிறா. போகட்டுமா, நான் குடிச்சு குடிச்சு சாகுற வழியை பார்க்குறேன்.
அக்கா என்னக்கா இது? நாங்க சொல்றது புரிஞ்சுக்காம நீ பாட்டு ஹாஸ்டல் போறேன்னு சொல்ற.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் என்ன புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க.
உன்னை புரிஞ்சுக்க போய் தான்க்கா நீ பண்றது தப்புன்னு நாங்க சொல்றோம். அக்கா, நீ பாட்டுக்கு ஹாஸ்டல் போயிட்டா அப்பாவை யாருக்கா கண்ட்ரோல் பண்றது? அவர் குடிச்சு குடிச்சு செத்து போயிட்டேன்னு சொல்றாருக்கா. ஏற்கனவே அம்மா இருந்த துக்கத்துல அப்பா ரொம்ப குடிச்சிட்டு இருக்காரு. இப்போ நீயும் அவர் மனசு நோகடிச்சிட்டு போயிட்டா அவர் சொன்னதை செஞ்சிடுவாருக்கா. அப்புறம் நான் தான் அனாதையா நிப்பேன்.
சுதா, சரி சரி, நான் ஹாஸ்டலுக்கெல்லாம் போகல.
என்ன சுதா, என்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கியா?
ஆமா.
இன்னைக்கு காலேஜ்ல ஒரு மீட்டிங், அதான் கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு. வழி நெடுக டிராஃபிக் வேற, வரத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ம்
என்னடி எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தையில பதில் சொல்ற? என்னாச்சு? அப்பா சாப்பிட்டாரா?
ம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு. அந்த லட்சணம் என்னன்னு உள்ள போய் பாரு.
என்னடி பண்றாரு?
வாக்கா, போய் பாரு.
விவாகரத்து வாங்குறேன், விவாகரத்து விவாகரத்து. நீ நிம்மதியாக போயிட்ட ராஜு, நான் தான் உன் பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டு மலிச்சுக்கிட்டு இருக்கேன் ராஜு. நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இல்லைம்மா. ஆனால் நீ போன அப்புறம் குறை மட்டும்தாம்மா இருக்கு.
ம் பாரு.
என்ன பண்ண சொல்ற? உன் பொண்ணு இருக்காள காயத்ரி, அவ என் பேச்சு கேட்கறதே இல்லை ராஜா. கேட்கறதே நான் மதிக்கிறது கூட இல்லை. ஆமா, நீயே கேளு, எப்படி மதிப்பா, எப்படி மதிப்பா நீயே சொல்லு ராஜா. நான் இப்போ குடிக்காரன்ல, அதனால யாருமே என்னை மதிக்கிறதே இல்லை ராஜா, மதிக்கிறதே. நான் ஏன் குடிக்கிறேன், நான் ஏன் குடிக்கிறேன் சொல்லு சொல்லு. சீக்கிரமே உன்கிட்ட வந்துடணுங்கிற ஆசையில தானே குடிக்கிறேன். இதுல என்ன தப்பு ராஜே?
அப்பா,
யார் அது?
என்னப்பா இது? இவ்வளவு நாளா வெளியில குடிச்சிட்டு வந்தீங்க, இப்போ வீட்டுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? இது உங்களுக்கே நல்லதா தோணுதா?
நான் சொல்றத நீ கேட்க மாட்டேங்கிற, அதனால நீ சொல்றத நான் கேட்கணுமா?
ஏன்பா இப்படி பதிலுக்கு பதில் பேசுறீங்க?
ஏய், அத நான் சொல்லணும். சின்ன வயசுல இருந்து உன்னை மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்தவன் நான். உனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து வளர்த்தவன் நான். ஆனா நீ என் பேச்ச கேட்காம ஹாஸ்டலுக்கு போறேன்னு சொல்றிய, என்ன விட்டுட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க என்ன டார்ச்சர் பண்றீங்கன்னு அர்த்தம்.
அது உன் புருஷனோட போய் வாழுன்னு சொல்றது உனக்கு டார்ச்சரா தெரியுதா?
ஆமா, அதுக்கு பதிலா என்ன செத்து போக சொல்லிருக்கலாம். தாராளமா சந்தோஷமா செத்து போயிருப்பேன்.
நீ ஏம்மா சாப்பிட்ற? உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பெற்று வளர்த்ததுக்கு நான் தான் சாகணும். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, கிருஷ்ணன் கூட நீ சேர்ந்து வாழ்கிற வரைக்கும் நான் குடிய நிறுத்த போகிறதே இல்லை. குடிச்சு குடிச்சு நான் சாக போகிறேன். அதை பார்த்து நீ சந்தோஷப்படு, சந்தோஷப்படு. உழைக்கிற விடு என்ன.
கடைசியா சொல்றேன் கேளுங்க. நீங்க என்ன பண்ணாலும் நான் அவர் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், புரிஞ்சுதா? அத மனசுல வச்சுக்கோங்க.
ஏய், நீ பாட்டில் உடைச்சிட்டு என்னால் வேற பாட்டில் வாங்க முடியாதா என்ன? நான் குடிக்கிறத நிறுத்தவே மாட்டேன். நான் நிறுத்த மாட்டேன். நான் குடிக்கிறத நிறுத்தவே மாட்டேன், நிறுத்த மாட்டேன். நான் மாட்டேன், நான் மாட்டேன், மாட்டேன். நீ என்ன நிறுத்த மாட்டேன், நான் நிறுத்த மாட்டேன், நான் நிறுத்த.
அக்கா.
வேணாம் சுதா, போதும். அப்பா எங்க?
தெரியலக்கா, காலையில ஏஞ்சி ரூம்ல பார்த்தேன், ஃபேன் மட்டும்தான் ஓடிட்டு இருந்தது, அவரை காணோம்.
என்னடி தெரியல காணும்னு சொல்லிட்டு இருக்க? நைட்டே உன்னை அப்பாவை பாத்துக்க சொன்னேன்ல.
நீ ஈஸியா சொல்லிட்டக்கா, அவர் என்ன குழந்தைய நான் சொல்றது கேட்கறதுக்கு? நேத்து நான் அவ்வளோ தூரம் சொல்லியும் என் பேச்சை கேட்காம நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு இருந்தாரு. ஏன்பா எப்படின்னு கேட்டா காயத்ரி என்கிட்ட பேசுறது இல்லைன்னு ரெடியா ஒரு பதில் வச்சிட்டு இருக்காரு. அவரும் பேச்ச கேட்கறது இல்ல, நீயும் அப்பா பேச்ச கேட்கறது இல்ல. நான் அம்மா இருக்கிற இடத்துல இருந்துட்டு என்னால எதுவுமே செய்ய முடியலக்கா.
வீட்ல என்ன பேச்சு எடுத்தாலும் சுத்தி சுத்தி என்னதான் குத்தி காட்டுறீங்க.
என்னக்கா?
சுதா, அப்பா வந்த பிறகு அவருக்கு டிஃபன் கொடு. திரும்ப குடிக்க போகாம பாத்துக்க. மீறி குடிக்கணும்னு 1000 கதை சொல்லுவாரு. அதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத. நான் வரேன்.
என்ன இது பாட்டில் ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிருச்சு. யாரா தடுக்கிறவன்? இது ரோடு சரியில்லையா இல்லை நாம சரியில்லையா? இது ரோடு சரியில்லையா இல்லை நாம சரியில்லையா? என்னது இது நல்லா இருக்க, படுத்து தூங்க வசதியாக இருக்கு போல இருக்கு. ஆஹா, சூப்பரான இடம்டா இது.
அப்பா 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 எழுந்துருங்கப்பா.
யாரு அது அப்பா கப்பான்னுக்கிட்டு?
அப்பா அப்பா,
ஏய், don't disturb.
Sudha சுதா இங்க வா.
ஏய், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் பாட்டுக்கு ரோட்லையோ வீட்லையோ கட்லையோ
என்னக்கா?
பாருங்க.
படுத்துருப்பேன். யார் அது என்னை டிஸ்டர்ப் பண்ணுறத? என் இஷ்டத்துக்கு எதையும் செய்ய விடுறதில்ல. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணுவீங்க, நான் என் இஷ்டத்துக்கு செய்ய கூடாதா எதையும்?
அப்பா அப்பா அப்பா, ஐயோ அப்பா, ஏந்திரிங்கப்பா.
ஏய்,
அப்பா அப்பா,
தூக்கு தூக்கு சுதா,
யார் அது?
ஐயோ அப்பா பாத்து ஏந்திரிங்க.
ஏய், யாருன்னு எழுப்புறத? 2
ஐயோ
எந்திரிங்க
persons
பாருக்கா,
எந்திரிங்கப்பா.
அவே.
ஐயோ மெதுவா.
ஓ,
அப்பா
அப்பா
don't டிஸ்டர்ப்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன?
அப்பா, ஐயோ அப்பா அப்பா ப்ளீஸ் பா, வாங்க உள்ள.
எவனா இருந்தாலும் வெட்டிடுவேனா. என்னை பற்றி தெரியாது உனக்கு.
ஐயோ அப்பா
மிலிட்ரியில் இருந்தோம்.
உள்ள போங்க.
எங்கே கூட்டிட்டு போகிற?
பாத்துப்பா.
எங்கேயோ ரோட்டுக்கு ஏன் என்னை கூட்டிகிட்டு வர்றீங்க? இப்போ நான் ஒழுங்காக வீட்டில் தானே படுத்திருந்தேன்.
அப்பா பாத்து.
ஏன் இங்கே ரோட்டில் படுக்க வைக்கிறேன்?
ஹலோ மேடம், நான் காயத்ரி பேசுறேன். I am not feeling well. ஃபீவரிஷா இருக்கு, பயங்கர தலைவலி, லேசா மயக்க வர மாதிரியும் இருக்கு. அதனால நான் இன்னைக்கு லீவ் எடுத்துக்கலாமா? ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே? Thank you madam.
சுதா, ஏதோ சத்தம் கேட்டுச்சு. அப்பா எந்திரிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன், போய் பாரு.
அக்கா, அக்கா இங்க வந்து பாரு. வாக்கா.
அப்பா விடுங்க, விடுங்க.
விடு விடு காயத்ரி, விடு விடு.
முடியாதுப்பா. நீங்க என் கண்ணு முன்னாடி குடிக்கிறத பாத்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது.
கொடுக்க முடியாது, கொடுக்க
விடுங்க,
ஐயோ அப்பா விடுங்கப்பா.
மாட்டேன், மாட்டேன்னா மாட்டேன்,
அப்பா சொல்றது
விடுங்கன்னு சொல்றேன்ல.
விடுங்கண்ணா.
கேளுங்க.
காயத்ரி, என்ன என் போக்கிலே விட. இனிமே நீ சொல்றத நான் கேட்க வேண்டாம், நான் சொல்றத நீ கேட்க வேணாம். விடு என்ன, விடு
இல்லப்பா, நான் விட மாட்டேன். அம்மா செத்தது போதும். உங்களை அநியாயமா நான் சாக விட மாட்டேன். விடுங்க,
விடுங்கப்பா.
விடு விடுங்கிறல்ல.
விடுங்க.
விடுங்க.
ஐயோ
இனிமேல சாகுற வரைக்கும் குடிச்சுக்கிட்டே இருக்க போறேன். என்னை யாரும் தடுக்க முடியாத.
ஐயோ அப்பா விடுங்கப்பா.
விடு, குடிச்சே செத்துற, விடு விடுன்னா விடு.
அப்பா விடுங்க.
ஏய் சுதா,
அப்பா, அப்பா, அப்பா என்னப்பா ஆச்சு?
அப்பா, அப்பா, என்னப்பாச்சு?
ஐயோ அப்பா,
அப்பா, அப்பா, என்னப்பாச்சு?
அப்பா,
ஐயோ ஐயோ, ரத்தம்.
அப்பா, அப்பா, அப்பா என்னப்பா ஆச்சு?
என்னப்பாச்சு? என்னப்பாச்சு?
ஐயோ அப்பா,
அப்பா, ஐயோ,
அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
என்னாச்சுப்பா? அப்பா,
அப்பா என்னப்பா?
என்னப்பாச்சு? அப்பா, ஐயோ, அப்பா, என்னப்பாச்சு?
அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா, அக்கா, அப்பாக்கு என்னக்கா?
அப்பா, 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 ஐயோ, அப்பா, அப்பா.
அப்பா, அப்பா.